நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நான் இன்னைக்கு சொல்ல போகிற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பண்ண உதவிகள்லேயே the best உதவி அப்படின்னு ஏதாவது நீங்க வகைப்படுத்த முடிஞ்சதுன்னா நான் இந்த உதவிக்கு வந்து முதலிடத்தை கொடுப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயம்தான் இது. பொதுவா ஆஹ், நிறைய நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் வந்து ஒரு சினிமாக்காரு, ஒரு நடிகர், அதனால தன்னை எப்பவுமே வெளியில வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வெளிப்படுத்துறது மூலமா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மூலமா அவர் வந்து தன்னுடைய பிம்பத்தை கட்டமைச்சிட்டே இருந்தாரு. அதாவது உதவி செய்யறது மாதிரி வெளியில தெரியிற மாதிரி காட்டிக்குவாரு அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே எம்ஜிஆருடைய அந்த வரலாற்று புத்தகங்கள், அவர் எழுதிய சுயசரிதை எல்லாம் படிக்கும் பொழுது ஒரு சதவீதம் கூட அந்த மாதிரியான எண்ணம் எம்ஜிஆருக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். இந்த சம்பவம் அதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரி, நேரடியா அந்த விஷயத்துக்குள்ள போயிடலாம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்போ இந்த தமிழ்நாட்டுல ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்த என்எஸ்கே அவருடைய மகன் ஒருவருக்கு அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய வறுமையில் இருக்கிறாரு. என்எஸ்கே இறந்து போயிடுறாரு, அவங்க அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப போராடி தான் தினம் தினம் அந்த நாட்களை ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் பொழுது அவர் வந்து ஸ்கூலிங்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு என்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா அப்போ என்ஜினியரிங் படிக்கிறதுக்கு நிறைய செலவாகும் அப்படிங்கிறதுனால யாருக்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னா, இவங்க பெரிய வாழ்ந்த குடும்பம், இப்போ வந்து சுத்தமா பணம் இல்லாம வறுமையில இருக்கிறாங்க. எப்பவுமே வாழ்ந்து கெட்ட குடும்பத்திற்குன்னு ஒரு பெரிய சமூகத்துல வந்து அஹ் இந்த மாதிரி ஆட்களை கிண்டல் பண்றதுக்கே, கேலி பண்றதுக்கும் துன்பத்தை கொடுக்கறதுக்கு தான் மக்கள்லாம் தயாரா இருப்பாங்கல்ல. அஹ் ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா சொந்தக்காரங்கெல்லாம் இந்த மாதிரியான இடத்துக்காக ரொம்ப எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்தி காயப்படுத்துவாங்க. அதனால யாருக்கிட்ட போய் சரியா அந்த உதவியை கேட்கலாம் படிக்கிறதுக்காக அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, சரி எம்ஜிஆரை பார்த்து நம்ம ஒரு உதவி கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறார். நேரா எம்ஜிஆருடைய வீட்டுக்கு போயிருக்கிறார் ராமவரத்துக்கு. அங்க போயிட்டு எம்ஜிஆர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி எம்ஜிஆர்கிட்ட போய், இந்த மாதிரி நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேங்க என்ஜினியரிங், நீங்க எனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னா, சரிப்பா எந்த காலேஜில் படிக்க போற அப்படின்னு ஒரு காலேஜோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காரு. எவ்வளோ செலவாகும் மொத்தமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு மூவாயிரம் ஆகுங்க டோட்டலா எல்லா இயருக்கும் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மூவாயிரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவர் உட்கார்ந்துருக்கும் போதே தன்னுடைய அந்த உதவியாளரை கூப்பிட்டு மூவாயிரம் மொத்தமா இந்த பையன்கிட்ட கொடுத்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி செட்டில் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இதை சொல்லி முடிச்ச உடனே அந்த பையன் எந்திரிச்சு கையெடுத்து கும்பிட்டுருக்காப்புல. கும்பிட்ட உடனே, சரிப்பா நீ காலேஜெல்லாம் விசாரிச்சுட்டு ஃபீஸ்லாம் கட்டிட்டு காலேஜ் போறதுக்கு முன்னாடி என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் காலேஜை பற்றி டோட்டலாக விசாரிச்சு நல்லா காலேஜில் இந்த ஃபீஸ்லாம் கட்டிட்டு காலேஜ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எம்ஜிஆரை போய் இதை சந்திச்சுட்டு அவர் ஒரு வாழ்த்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த காலகட்டம் எம்ஜிஆர் வந்து ரொம்ப பிஸியா இருந்த காலகட்டம். சினிமாவிலையும் அரசியல்லையும் அவர் வந்து பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்த காலம். அதனால எப்பொழுதுமே எம்ஜிஆருடைய வீடுங்கிறது ஒரு பெரிய ஆஹ் ஒரு திருவிழா போலதான் இந்த வீட்டுக்குள்ளேயும் அவ்வளோ பேர் நபர்கள் இருப்பாங்களாம், வீட்டுக்கு வெளியிலையும் எம்ஜிஆருடைய பார்வை பற்றாதா, அவர்கிட்ட பேசிட மாட்டோமா, அவர்கிட்ட கால் ஷீட் வாங்கிட மாட்டோமா, இந்த மாதிரி நிறைய நூத்துக்கணக்கான நபர்கள் வந்து காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். பல மாதங்கள் வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்களாம். எம்ஜிஆர் இருந்த காலகட்டம் வரைக்கும் இப்படிதான் இருந்திருக்குது பரபரப்பா அவருடைய அந்த வாழ்க்கை முறை. இப்போ இந்த பையன் போயிருக்கிறாரு. வீட்டுல போன உடனே அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் எம்ஜிஆரை பார்க்கணுங்க, அவர் சொன்னாரு என்னை வந்து பார்க்க சொல்லி காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி. உடனே வீட்டுல இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, சரிப்பா நீ வந்து சாப்பிட்டியா அப்படின்னா, இன்னும் சாப்பிடலங்க அப்படின்னா, முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே அவரை டிஃபன் சாப்பிட வச்சிருக்காங்க. டிஃபன் சாப்பிட்டு ரொம்ப நேரம் அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. இப்போ எம்ஜிஆர் எழுந்து குளிச்சுட்டு அவரோட ரூமுக்கு வந்தவர், என்னை பார்க்கறதுக்காக யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க உள்ளவங்ககிட்ட கேட்டிருக்காரு. அப்போ கலைவாணனுடைய பையன் வந்து ரொம்ப நேரமா உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னேன். முதல்ல அந்த பையனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பையன் வேகமா எழுந்து எம்ஜிஆருடைய ரூமுக்குள்ள போயிருக்கான். இவர் போன உடனே இவர் கேட்ட முதல் கேள்வி, தம்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு. ஐயா சாப்பிட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிப்பா காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்டியாச்சா, காலேஜில் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, காலேஜோட டீட்டெயிலு சேர்ந்துட்டேங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்போ எம்ஜிஆர் வந்து பேச்சை தொடர விரும்புறது மாதிரி சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காரு. உங்க அப்பா வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் உனக்கு தெரியுமா, உங்க அப்பா வந்து டேக்ஸ் எவ்வளோ கட்டியிருக்காருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒன்றரை கோடி ரூபா டேக்ஸ் கட்டியிருக்காரு உங்க அப்பா. அப்போ உங்க அப்பா எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாருன்னு நினைக்கிற அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்டேன். பல கோடி ரூபா சம்பாதிச்சாருன்னு தெரியுங்க அப்படின்னு பையன் சொல்ல, எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் இப்போ எங்க, இப்போ உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு? ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு அந்த பையன் கண்ணெல்லாம் கலங்கி சொல்ல, உடனே எம்ஜிஆர் அந்த பையனை சமாதானப்படுத்துற விதமா, ஆமா எப்பவுமே பணம் வந்து நிலையானது இல்லை, அது வந்து அழியக்கூடியது, ஆனா கல்வி வந்து அழியாதது, அது உன்னை காப்பாத்தும் அப்படின்னு தான் நீ உதவி கேட்ட உடனே, அதுவும் கல்விக்கு உதவி கேட்ட உடனே உனக்கு நான் கண்டிப்பா செய்யணும்னு முடிவு பண்ணேன். அதனாலதான் நான் எதை பத்தியும் விசாரிக்காம உன்னுடைய காலேஜ் ஃபீஸை வந்து நான் கட்ட சொன்னேன், நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டுருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த பையன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நல்ல அரசு வேலையில சேர்ந்து, அதற்கப்புறம் காலமெல்லாம் ஒரு வயதான காலம் வரைக்கும் பென்ஷன் பணம் வாங்கி அவருடைய குடும்பத்தையும் அவருடைய வாழ்க்கையையும் ரொம்ப செம்மையா வாழ்ந்ததாக அவரே பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படி எம்ஜிஆர் பண்ண உதவிகள், அதுக்கு பின்னாடி இருந்த சுவாரஸ்யமான காரணங்கள் இருக்குல்ல, அதாவது இருக்குங்கிறதுக்காக எம்ஜிஆர் வந்து சும்மா அப்படி அள்ளி தூக்கி வீசுறவும் இல்லை. யாருக்கு என்ன தேவை, என்ன உதவி பண்ணா அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க, மேல வருவாங்கிறத அறிஞ்சுதான் எம்ஜிஆர் வந்து உதவி பண்ணியிருக்கிறார். எந்த காலகட்டத்திலையும் தான் தான் பண்ண உதவியை தான் வெளியில போய் சொல்லி அவர் வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிட்டதா எனக்கு நான் எம்ஜிஆரை பத்தி படித்த புத்தகங்கள் கேட்ட நபர்கள் வரைக்கும் யாருமே பதிவு பண்ணல. இந்த சம்பவத்தை கூட அந்த பயனடைந்த என்எஸ்கே உடைய பையன் தான் வந்து பதிவா போட்டிருக்கிறாப்புல. அதனால எம்ஜிஆர் வந்து ஒரு மாபெரும் சரித்திரம், மாபெரும் இந்த மனித குலத்திற்கான எடுத்துக்காட்டு அப்படிங்கிறதுக்குல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் எம்ஜிஆரை நேசிக்கிற எம்ஜிஆருடைய தொண்டர்கள், ரசிகர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற எம்ஜிஆரை பின்பற்றக்கூடிய அந்த கோடான கோடி மக்களுக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக தொடர்ந்து பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.